அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நமக்கு அல்லாஹ் தஆலா நற்செய்திகளை குவிக்கக்கூடிய, இன்னும் நாம் தேடக்கூடிய விஷயத்தில் நமக்கு பிடித்ததை பரிசாக கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு அமலை முடிச்சுட்டு நீங்கள் தூங்கி பாருங்கள். நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு காலையிலேயே உங்களுக்கு நடக்கும். எப்போவுமே நம்ம சொல்கிற மாதிரி தான், இரவு நேரத்தை அல்லாஹுவோட நம்ம வந்து பகிர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த நாள் நமக்கு சிறந்த ஒரு நாளாக தான் இருக்கும். எனவே தினமும் இரவில் அல்லாஹ்கிட்ட நடக்கிற விஷயம், இன்னும் நடக்க போகிற விஷயம், இன்னும் நடக்க வேண்டிய விஷயத்தை பற்றி அல்லாஹ்கிட்ட கொஞ்சமேனும் பேசிட்டு ஒரு சின்ன அமலையாவது நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் தூங்குங்க. கண்டிப்பாக அதனுடைய பலன் நீங்கள் மறுநாள் பார்க்கலாம். எனவே மற்ற நபர்களோட பேசுறது, இன்னும் தேவையில்லாத விஷயங்களை பண்ணுறது, இதெல்லாம் தூக்கி வச்சுட்டு அல்லாஹுவோட சிறிது நேரம் அஞ்சு நிமிஷம் நீங்கள் பேசிடுங்க. ஏதாவது ஒரு சின்ன அமலையாவது நீங்கள் செஞ்சிடுங்க. இன்றைக்கு நம்ம சொல்ல போகிறது நாம் தேடக்கூடிய அத்தனை பரிசுகளையும் நமக்கு கொடுக்கக்கூடியது, நாம் மனசில் நினைக்கக்கூடிய விஷயங்களை நம்மிடம் இழுத்து வரக்கூடிய ஒரு அமல். இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சிறந்த செலவாத், சின்ன செலவாத்து தான், எல்லோருமே ஓதக்கூடிய வகையில் குட்டி செலவாத்து தான். அந்த செலவாத்தையும் நான் உங்களுக்கு தமிழ்லையே நான் போடுறேன். இதற்கு இரண்டு வஜீஃபாக்களை நான் சொல்கிறேன். அந்த செலவாத்து என்ன அப்படின்னா செலவாத்துல் முகர்ரபா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா வழங்கக்கூடியது, உயர்ந்த பரிசுகளை வழங்கக்கூடிய ஒரு செலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதி வ அலா அலி சையிதினா முஹம்மதி வ அன்சில்ஹுல் மக்அதல் முகர்ரப இந்தக. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் இன்னும் அவர்களுடைய குடும்பத்தினரின் மீதும் நீ சலவாத்தை பொழிவாயாக. இன்னும் எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உனக்கு அருகில் உயர்ந்த ஒரு இடத்தை பரிசாக வழங்குவாயாக. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு செலவாத்தா இருக்கு பாருங்க. இந்த செலவாத்தை யார் ஓதினாலும் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் தாலா நிறைய நற்செய்திகளையும் பரிசுகளையும் கொடுப்பான். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் கூட உங்களுக்கு பரிசாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த ஒரு செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் இரவில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி வெறும் மூன்று முறை நீங்கள் சொல்லிட்டு நாளைக்கு உங்களுக்கு எது வேண்டுமோ அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செஞ்சுட்டு படுங்க. இது ஒரு வஜீஃபா. இரண்டாவது வஜீஃபா என்ன அப்படின்னா, இந்த செலவாத்தை தினமும் நூறு தடவை ஓதினால் உலக தேவைகள் நிறைவேறும், பிற மனிதர்களிடம் தன் தேவைக்காக நிற்கும் நிலையிலிருந்து பாதுகாப்பும் கிடைக்கும்.
எனவே உங்களுடைய தேவை நிறைவேறணும் அப்படின்னா நீங்கள் நூறு தடவை நீங்கள் தினமும் ஓதிட்டு வாங்க. நீங்கள் வழமையாக ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா எதற்காகவும் நீங்கள் மற்றவங்களை வந்து நீங்கள் சார்ந்து இருக்கவே வேண்டியதில்லை. நீங்கள் யாரிடமும் கை நீட்டி பணத்திற்காக நிற்க வேண்டியதில்லை, அன்புக்காக நிற்க வேண்டியதில்லை, இன்னும் எந்த பிரச்சனைக்கும் யாருக்கிட்டையும் நீங்கள் போய் நிற்கவே வேண்டியதில்லை. அந்த அளவிற்கு இந்த செலவாத்தை நூறு முறை ஓதணும் அப்படின்னா அத்தனை தேவைகளுக்கும் அல்லாஹ் தாலா பொறுப்பேற்றுக்கிறான், நேரடியாக நமக்கு உதவிகளை கொடுக்குறான். அது செல்வமாக இருந்தாலும் அன்பாக இருந்தாலும் அல்லது வேறு ஏதேனும் நமக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. எப்போவுமே செலவாத்தை ஓதணும் அப்படின்னாலே நமக்கு கட்டாயம் நல்லது தான் நடக்கும், நல்ல நேரம் தொடங்கிரும், துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கிரும். இன்னும் ஒவ்வொரு முறை நம்ம செலவாத்து சொல்கிறதுக்கும் ஏராளமான நாம் நினைத்து பார்க்காத பலன்களை எல்லாம் அல்லாஹ் தர்றான். எனவே இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் ஓதுங்க, அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் கேட்கக்கூடிய பரிசை நீங்கள் அடைந்து கொள்ளலாம். ஏன்னா எல்லோருக்குமே நமக்கு யாராவது ஏதாவது பரிசு கொடுத்தா நமக்கு நல்லா இருக்கும்னு நினைப்போம். அந்த பரிசுனா என்ன? நம்மால் வாங்க முடியாத ஒரு பொருள் அல்லது நமக்கு அடைய முடியாத ஒரு விஷயமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பரிசாக கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லோருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட பரிசை அல்லாஹ் நேரடியாக கொடுத்தா அது எப்படி இருக்கும்? கண்டிப்பாக நம்ம விரும்பக்கூடியதாக இருக்கும், நம்ம நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும், இன்னும் நம்ம சந்தோஷப்பட்டு துள்ளி குதிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். எனவே கட்டாயம் பரிசு அடையணும்னு நினச்சிங்கன்னா தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த செலவாத்தை நீங்கள் மூன்று முறை ஒதுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.